Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. இன்றைக்கி 10th July Thursday. So நிஃப்டியோட எக்ஸ்பைரி இல்லையா, வீக்லி எக்ஸ்பைரி ஃபஸ்ட்டு வீக் முடிய போகுது ஜூலையில், செகண்ட் வீக். ஓகே, ஸோ அதை பார்க்கறது முன்னாடி ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல் குளோபல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நிஃப்டிக்கு தான் கொடுக்க போகிறோம். So first of all Nasdaq நம்ம சொல்லியிருந்தோம் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் போயிட்டுருக்கு இன்னும். அதனால தான் இன்னும் நேற்று நியூட்ரல் தான் கொடுத்தோம், இன்றைக்கி நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா அந்த இந்த ட்ரெண்ட் லைனை அடித்து அந்த சேனலை உடச்சி கீழேயும் வரல, அதே மாதிரி இந்த 22,950 அதுக்கு மேலேயும் போகல. ஸோ ஃபர்தராக இது ரெண்டு பக்கம் ஏதாவது ஒரு பக்கம் உடச்சா மட்டும்தான் ஃபர்தர் வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ ரீடெஸ்டிங் ஒரு கன்சால்டேஷன் ஜோனில் தான் இருக்குது. அந்த கன்சால்டேஷன் ஜோனை வந்து கீப் ஆன் கோயிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேபி அதை உடைக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, பார்க்கலாம். அப்படி ஒருவேளை அந்த சேனலை உடச்சிட்டு கீழே வந்தாலும் பேனிக்காக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அந்த 22,600 600 to 550 இது ஸ்ட்ராங்கான ரெஸ்ட் சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அந்த 400 பாயிண்ட்டு. ஸோ மேலே போகிறதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு 50 பாயிண்ட்ஸ் வந்தால் போதும். 850 இல்லையா, ஒரு 100 பாயிண்ட்ஸ் வந்தால் போதும், ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அவன் எதை நோக்கி போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்றைக்கும் அவனுக்கு வந்து நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம். பட் நெகட்டிவ் ஜோன் வந்து கொஞ்சம் பில்டப் கொடுக்குற மாதிரி தெரியுது. ஸோ நியூட்ரல் வித் நெகட்டிவ் அப்படின்னு கொடுக்கலாம் இன்றைக்கி. ஸோ டவ் ஜோன்ஸ் சொல்லவே வேணாம், அந்த 913 தாண்டவே இல்லை. அதே மாதிரி 44க்கு கீழேயும் போகல. சின்ன அந்த ஜோனை வந்து சுருக்கிக்கிட்டே வர்றாங்க. முதல்ல 900க்கு வச்சாங்க, இப்போ வந்து 625க்கு வச்சுட்டாங்க. 44,600க்கு மேலே அவன் ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தர் வந்து மேல் நோக்கி போவான் டவ் ஜோன்ஸு. அதே மாதிரி இந்த 44,150க்கு கீழே வந்தால் மட்டும்தான் நெக்ஸ்ட்டு டார்கெட் என்னன்னா 43,500 அந்த ரேஞ்சை நோக்கி போகும். அதாவது அந்த சேனலோட டாப்பு. ஏன்னா ஆல் டைம் ஹை கிட்ட நிற்கிறனால ஒரு சின்ன கன்சல்டன்ஸ் ஒன்று வந்து அடித்து ஒரு லெவல் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஆல் டைம் ஹைக்கு போவாங்க. அதுதான் எப்போ எல்லா மாதிரியும் நடக்கும். ஸோ டவுலையும் அப்படி தான் நடக்கும், பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அவனுக்கும் வந்து நியூட்ரல் வித்து நெகட்டிவ் தான் கொடுக்க போகிறோம், சேம் நாஸ்டாக் மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு கிஃப்ட் நிஃப்டி அதே தான், அதே சேனலுக்குள்ளே அதே ஃப்ளாக் பேட்டர்னுக்குள்ளே தான் போயிட்டுருக்கு. பட் அதை உடச்ச பாடு இல்லை. ஒரு 550க்கு மேலே அவன் க்ளோஸ் கொடுக்கணும்.